கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 97 நாம் வாசித்தோம். இந்த சங்கீதம் 97 யாரால் எழுதப்பட்டது என்று குறிக்கப்படவில்லை. ஆனால் இந்த சங்கீதம் 96வது சங்கீதத்தின் அடுத்த தொடர்ச்சியாகவே இது காணப்படுகிறது. சங்கீதம் 96 எழுதினவரும் சங்கீதம் 97 எழுதினவரும் ஒரே தேவ பக்தன்தான். அதற்கு நம்ம ஆதாரமாக பார்த்தா 96ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை கவனிங்க. கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். 97ஆம் சங்கீதத்துடைய 1ஆம் வசனத்தை கவனிங்க. கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவது. அப்போ இந்த சங்கீதத்தை எழுதினவர் இந்த ரெண்டு சங்கீதத்துக்கும் ஒரே எழுத்தாளர் தான், ஒரே பக்தன் தான். இந்த சங்கீதத்திலே பக்தன் நமக்கு நாம் ஆராதிக்கிற ஆண்டவரை ராஜாவாக, மகா பெரிய தேவனாக நமக்கு சித்தரிக்கிறார். பாருங்க, இந்த சங்கீதத்துல முதல் வசனத்தை கவனிக்கும் போது கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் ராஜாவாக வீற்றிருக்கிறார், அவர் ராஜ்யம் செய்கிறார், ஒரு பெரிய ராஜா. ரெண்டாவது நீங்க கவனித்தீங்கன்னா அவரை குறித்து சங்கீதக்காரர் சொல்லும்போது 5ஆம் வசனத்தின் நடுப்பகுதி வாசிங்க, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னம் என்று சொல்லுகிறார். அப்போ சர்வ பூமிக்கும் ஆண்டவர் யாரு? நாம் ஆராதிக்கிற அன்புள்ள தேவன். அப்படிப்பட்ட தேவனை நாம் மகிமைப்படுத்தி தேவனை நாம் ஸ்தோத்திரிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆகவே இந்த காலவேளையில நாம் தேவனை ஆராதிக்கும் பொழுது இவ்வண்ணமாக ஆராதிக்க தேவன் கிருபை செய்வாராக. இந்த சங்கீதத்தில் 12 வசனம் மாத்திரமே உண்டு. இந்த 12 வசனங்களிலும் நீங்க மூன்று பகுதிகளாக இது பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்னா, முதல் வசனம் ஒரு பகுதி, அதற்கு பிறகு 2ஆம் வசனம் முதல் அதனுடைய 7ஆம் வசனம் வரைக்கும் ஒரு பகுதியாகவும், அதற்கு பிறகு 8ஆம் வசனம் முதல் 12ஆம் வசனம் வரை அடுத்த பகுதியாகவும் நீங்கள் பிரித்து நாம் இதை தியானிக்கலாம். முதல் வசனத்தை சொல்றாரு, கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவுது கடவுது. இன்னைக்கு நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. அவருடைய ஆளுகை இந்த பூமியிலே நடக்க இருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திலே ஆட்சி செய்ய போகிறார்.
அப்போ ஆட்சி செய்யும் பொழுது அவருடைய ஆட்சி எவ்வண்ணமாக இருக்கும் என்று கேட்டால், சங்கீதக்காரன் சொல்றாரு, பூமியில் இருக்கிற ஜனங்கள் யாவரும் மகிழ்வார்கள். அது மகிழ்ச்சியின் ஒரு ஆட்சியாக இருக்க போகிறது. அவருடைய ஆட்சியிலே மெய்யான சந்தோஷம் அது காணப்படும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, அந்த மெய்யான ஆட்சிக்கு நம்ம ஆயத்தமாக வேண்டும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திலே ராஜரிகம் பண்ண போகிற அந்த நல்ல ஒரு தருணத்திலே நாமும் அதிலே களி கூர்ந்து மகிழ வேண்டும். ஆகவே சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜ்யம் செய்யும் பொழுது இந்த பூமி என்ன ஆகும்னா சந்தோஷப்படும், இயற்கை சந்தோஷப்படும், திரளான தீவுகள் என்ன செய்யும்? மகிழ போகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆட்சியிலே மெய்யான மகிழ்ச்சி, மெய்யான சந்தோஷம் உண்டு. அந்த ஆட்சியில வரும்பொழுது பாருங்க, யாரெல்லாம் அந்த ஆட்சியை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிறது. நிராகரிக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய கோபாக்கினையும் உண்டு, ஒரு பெரிய பயங்கரம் காத்து கொண்டிருக்கிறது. இதை நாம் மறந்துவிடவே கூடாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்ட இரட்சகர். இந்த பூலோகத்தில் அவர் வந்தபொழுது அவர் நமக்காக கல்வாரி சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். இரட்சகராக அவர் நமக்காக மரித்தார். கல்வாரி சிலுவையை நோக்குகிற யாவரும், இயேசு உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்குகிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள். அப்படி உயர்த்தப்பட்ட இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவரை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அவர் பரலோகத்திற்கு போய் தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறார். தேவ தூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. நல்ல கவனிங்க, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்தில் இரட்சகராக வந்து கல்வாரி சிலுவையில மரித்தார், உயர்த்தப்பட்டார். உயர்த்தப்பட்ட இயேசு மரித்ததோடு நிற்கவில்லை. மரித்தவர் உயிரோடு எழும்பி பிதாவின் வலது பார்சத்திலே வீற்றிருக்கிறார். வீற்றிருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை கவனிங்க. எப்படிப்பட்ட வல்லமை? தேவதூதர்கள் யாவரும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இயேசுவை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. இப்படிப்பட்டவருடைய ஆட்சி 1000 வருஷ அரசாட்சி இந்த பூமியில இருக்க போகிறது. ஆனா இந்த நாட்களில் தற்காலிகம் வாழ்கிற மக்கள் இயேசுவின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாமல், இயேசு நமக்காக கல்வாரி சிலுவையில் செய்த மாபெரும் அந்த ரட்சிப்பின் கிரியையை யாரெல்லாம் அதை துச்சமா எண்ணுகிறார்களோ, அதை அவமானப்படுத்துகிறார்களோ, நிராகரிக்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு இயேசு ராஜாவாக வரும் பொழுது ஒரு பெரிய பயங்கரம் காத்து கொண்டிருக்கிறது. அந்த பயங்கரத்தை குறித்து தான் சங்கீதக்காரன் இந்த இரண்டாம் வசனத்திலிருந்து அவர் அந்த காரியங்களை சொல்கிறார். கவனிங்க, மேகமும் மந்தாரமும் அவரை சூழ்ந்திருக்கிறது, நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம். முதலாவது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவருடைய ஆட்சியை குறித்து பேசும்போது சொல்றார், அவர் எப்படிப்பட்ட ராஜானா, நீங்க ஆராய்ந்து முடியாத ஒரு ராஜா. நீங்க எவ்வளவு ஆண்டவரோட நெருக்கமான உறவு வைக்கிறீர்களோ, எவ்வளவு அவரை உங்களை வாழ்க்கையில ராஜாவாக வீற்றிருக்க வைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு தேவன் தம்மை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். மேகமும் மந்தாரமும் அவரை சூழ்ந்திருக்கிறது. மேகம் மந்தாரம் பார்த்தா ஒன்றும் தெரியாத மாதிரி ரகசியமாக இருக்கும். அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம் என்ன தெரியுமா? நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம். நம்முடைய ஆண்டவர் நீதியின் தேவன், அவர் நியாயத்தை நிலைநாட்டுகிற தேவன். இதை நாம் மறந்துவிடவே கூடாது. அடுத்தது, அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை என்ன செய்தது? சுட்டரிக்கிறது. இந்த சுட்டரிக்கும் அக்கினின்னு பேசுகிற காரியம் தேவ கோபாக்கினியை காட்டுகிறது. சுட்டரிக்கும் அக்கினி என்ன செய்யுமா? அவருடைய சத்துருக்களை சுட்டரிக்கும். யாரெல்லாம் ஆண்டவரை நிராகரிக்கிறார்களோ அவர்களை சுட்டரிக்கிறதா இருக்கிறது. அப்போ தேவ கோபாக்கினை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறதா இருக்கிறது. அவருடைய மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது, பூமி அதை கண்டு அதிர்ந்தது அதிர்ந்தது. இங்க நீங்க கவனிக்க வேண்டிய காரியம், ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய பிரசன்னத்திலே பர்வதங்கள் என்ன ஆகுமா? மெழுகு போல உருகிற்று. சர்வபூமியுடைய ஆண்டவரின் பிரசன்னத்திலேயே என்ன செஞ்சிச்சு? உருகி போயிருச்சு. பர்வதங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது சத்துருவை காட்டுகிறது. சத்துரு எவ்வளவுதான் பெரிய போல காணப்பட்டாலும் என் ஆண்டவராகிய கர்த்தரை நிராகரித்தால் அந்த சத்துருவின் வல்லமை தேவனுக்கு முன்பாக ஒன்றுமே இல்லை. அதை தேவன் அப்படியே பொசுக்கி தள்ளி விடுவார். பாருங்க, அவருடைய பிரசன்னத்திலே பர்வதங்கள் எப்படி ஆயிருமா? மெழுகு போல உருகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 15 வசனம் 16 வசனத்தை வாசிங்க. அந்த யூதர்கள் கர்த்தராகிய இயேசுவையும் தங்கள் தீர்க்கதரிசிகளையும் கொலை செய்தவர்களும் எங்களை துன்பப்படுத்தினவர்களும் தேவனுக்கு ஏற்காதவர்களும் மனுஷர் யாவருக்கும் விரோதிகளுமாயிருந்து புறஜாதியார் ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் அவர்களோட பேசாதபடிக்கு தடை பண்ணுகிறார்கள். இவ்விதமாய் எக்காலத்திலும் தங்கள் பாவங்களை நிறைவாக்குகிறார்கள். அவர்கள் மேல் கோபாக்கனை பூரணமாய் வந்திருக்கிறது என்று இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். யாரை குறித்து எழுதுகிறார்? யூதர்கள். அந்த நாட்களிலே ஒரு சில யூதர்கள் இருந்தார்கள். அந்த யூதர்கள் சுவிசேஷத்துக்கு எதிர்த்து நின்றார்கள்.
அவர்கள் எதிர்த்து நின்றவர்கள் ஆண்டவரை நிராகரித்தார்களாம். அதை குறித்து தான் பவுல் சொல்றாரு, தெசலோனிக்கர்களே, நீங்களும் உங்க சுய ஜனத்தினாலே நீங்க மிகவும் வேதனைக்குள்ளானீங்க. ஏன்னா நீங்க சுவிசேஷத்தை அவர்களுக்கு அறிவித்தீர்கள். அறிவித்ததினாலே அவர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள், சுவிசேஷத்தை தடை பண்ணினாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு குறித்து பவுல் சொல்லும்போது சொல்றாரு, தேவ கோபாக்கனை அவர்கள் மேல் வருகிறதா இருக்கிறது, பூரணமாய் வந்திருக்கிறது என்று சொல்லி இங்கே அவர் சொல்கிறார். அப்போ தேவனுடைய கோபாக்கனை யார் மேல் இறங்க போகுது அப்படின்னு கேட்டா அவருடைய சத்துருக்கள் மேல. அவருடைய சத்துருக்கள் யார்? அவருடைய சுவிசேஷத்தை எதிர்க்கிறவர்கள், அவருடைய இரட்சிப்பின் காரியத்தை நிராகரிக்கிறவர்கள், இவர்கள் தான் ஆண்டவருடைய சத்துருக்கள். அதோடு நிக்கல, வானங்கள் அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறது, சகல ஜனங்களும் அவருடைய மகிமையை காண்கிறார்கள். சொரூபங்களை வணங்கி விக்கிரகங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக. தேவர்களே, நீங்கள் எல்லாரும் அவரை தொழுது கொள்ளுங்கள். இங்க பாருங்க, அடுத்தது இன்னொரு காரியத்தை சொல்றாரு. இந்த விக்கிரக ஆராதனை செய்கிறவர்கள், அதிலையும் அந்த சொரூபங்களை வணங்கி பெருமை பாராட்டுகிறவர்கள், இவர்கள் யாவர் என்ன ஆவாங்க? ஒரு நாள் தேவனுடைய சிங்காசனம் இந்த பூமியிலே காணப்பட போகிறது. தேவன் ஆட்சி செய்ய போகிறார். அந்த நாட்களிலே இவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். ஏன் வெட்கப்பட்டு போவாங்க? ஏனென்றால் இவர்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை கொடுக்காமல் தேவனுடைய மகிமையை திருடினார்கள். அவர்கள் சொரூபங்களுக்கும் விக்கிரகங்களுக்கும் அதை கொடுத்தார்கள். ஒரு காலத்தில் நாமும் தேவனை விட்டு தூரமாயிருந்தோம். நம்ம ஒரு காலத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தோம். அதை தான் கலாத்தியருக்கு எழுதும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி கொடுத்தாரு. கலாத்தியர் மக்களை பார்த்து சொன்னாரு, கலாத்திய மக்களே, நீங்க ஒரு காலத்துல எப்படி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, கலாத்தியர் அதனுடைய 4ஆம் அதிகாரம் பாருங்க 9ஆம் வசனத்தை சொல்றாரு, இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே என்று சொல்லி மிக துக்கத்தோடு கலாத்திய விசுவாசிகளுக்கு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு கேட்டா, ஒரு காலத்துல இந்த கலாத்திய விசுவாசிகள் எப்படி இருந்தாங்க, அவர்களை குறித்து சொல்றாரு, நீங்கள் தேவனை அறியாமல் இருந்த போது, இயேசுவின் சுவிசேஷத்தை கேட்காம இருந்த போது, சுபாவத்தின்படி நீங்க தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளா இருந்தீங்க. ஆனா இப்பொழுது அப்படி இல்லை. நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டீங்க. ஏற்றுக்கொண்ட நீங்க அவருடைய பிள்ளைகளா மாறிட்டீங்க. நீங்க தேவனை அறிந்திருக்கிறீங்க, தேவனாலே அறியப்பட்டிருக்கிறீங்க.
அப்போ இவ்வளவு பெரிய காரியம் உங்களுக்கு நடந்திருக்கு, பின்ன ஏன் பின்மாற்றத்தில் போனீர்கள் என்று சொல்லி கலாத்திய மக்களை பார்த்து கேட்கிறார். ஏன்னா அவங்க மீண்டும் எங்க போயிட்டாங்க தெரியுமா? ஆண்டவர் அறிந்த பிறகும், ஆண்டவரால் அறியப்பட்ட பிறகும் இவர்கள் என்ன செய்தார்கள்? பலனற்றதும் வெறுமையான அந்த வழிபாடுகளுக்கு, அதாவது விக்கிரக ஆராதனை, சொருபங்களை வணங்குறது, நாட்களை பார்க்கறது, மாதங்களை பார்க்கறது. இன்னைக்கும் அநேக விசுவாசிகள் பேர் சொல்றாங்க, ஆனா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? மாதம் நாள் இதெல்லாம் பார்த்து வண்டி ஓட்டுறாங்க. இது நல்ல நாள், இது கெட்ட நாள், இது நல்ல நேரம், அது கெட்ட நேரம். செவ்வாய்க்கிழமைனா என்ன செய்ய மாட்டாங்க? கல்யாணமே நடத்த மாட்டாங்க. அப்போ செவ்வாய்க்கிழமைனா காசும் கொடுக்க மாட்டாங்க. நல்லவங்க விசுவாசிகள். விசுவாசிகள் செத்த பலனற்ற வெறுமையான அந்த வழிபாடுகளுக்கு ஒரு காலத்தில் நீங்க அடிமையா இருந்தீங்க, ஏன்பா மீண்டும் போய் அதில் போய் சிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்ட கேட்கிறாரு? கலாத்திய விசுவாசிகிட்டே கேட்கிறாரு. அப்ப நல்லா கவனிங்க, தேவனை அறிந்தும் இப்படி போனா அவங்களும் வெட்கப்படுவாங்க, மனம் திரும்பிட்டு தப்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த உலகத்திலேயே சொர்பங்களையும் வணங்கி விக்கிரகத்தை பின்பற்றி தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமை அவருக்கு கொடுக்காம வாழ்கிற மக்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவார்கள். இதுதான் தேவனுடைய அன்பை நிராகரிக்கிறவர்களுக்கு நடக்க போகிற செயல். ஆனா அடுத்ததே சொல்றாரு, இன்னொன்னு ஒரு குரூப் இருக்கு. இந்த குரூப் யாருக்கு தெரியுமா? ஆண்டவரை நேசிக்கிற குரூப், ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற நல்ல ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? சியோன் வாசிகள். இவங்க யாரு? சியோன் வாசிகள். அவர்களுக்கு திட அஸ்திபாரம் யாரு? கிறிஸ்து தான் அவர்களுக்கு திட அஸ்திபாரம். அதனால தான் நம்ம பாடணும், சியோனிலே என் திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, நான் என்று நம்பும் கண்மலை, கண்மலை. அப்போ இப்படி ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து வாழ்கிற இந்த கூட்டத்துக்கு இயேசு ராஜா என்ன செய்ய போகிறார் அப்படின்னு கவனித்தீங்கன்னா, அவர்களுக்கு மிகவும் ஆறுதலை தேவன் தரப்போகிறார். அவர்களை தேவன் கனப்படுத்த போகிறார். அப்ப தேவனை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு ஒரு ஆறுதல் உண்டு, ஆறுதல் உண்டு. மறந்துடாதீங்க. பாருங்க, 8ஆம் வசனத்திலிருந்து கவனிப்போம். சியோன் கேட்டு மகிழ்ந்தது, கர்த்தாவே உம்முடைய நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் யூதாவின் குமாரத்திகள் களி கூர்ந்தார்கள். முதலாவது நல்லா கவனிங்க, நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டீர்கள் என்றால், சியோன் வாசிகளாய் மாறிவிட்டீர்கள் என்றால், என் தேவன் தம்முடைய ஆளுகையிலே உங்களை மகிழ்விப்பார். ஹல்லேலூயா. உங்களை சந்தோஷிப்பிக்க பண்ணுவார். தேவன் உங்களுக்கு செய்ய போற நியாய தீர்ப்புகள் நிமித்தம் நீங்க மகிழ்ந்து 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 களி கூற போறீங்க. ஏன்னா தேவன் நமக்கு எப்படி நியாயம் செய்ய போறார்? நமக்கு நல்ல நற்பலனை கொடுத்து, நமக்கு வெகுமதிகளை கொடுத்து நம்மை கனப்படுத்த அவர் வாஞ்சிக்கிறவராக இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, கர்த்தாவே பூமி முழுவதற்கும் நீர் உன்னதமானவர், எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லிட்டு அடுத்ததை சொல்றாரு, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை என்ன செஞ்சிருங்க, வெறுத்து விடுங்க. அப்போ தேவ பிள்ளைகள், ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகள், சீயோன் வாசிகள் என்ன செய்யணும் தெரியுமா? தீமையை வெறுத்து விட வேண்டும். தீமைனா என்ன? எல்லா விதமான பாவம் தீமைதான். நீங்களும் நானும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளா இருந்தா தீமையை நம்ம வெறுக்க பழகணும். ஒண்ணு, தீமையை வெறுக்கிறதோடு நின்று விடக்கூடாது. உங்களுக்கு விரோதமாக யாராவது தீமை செய்தால் கூட நீங்க எப்பொழுதுமே உணர்ந்து கொள்ள வேண்டும், நான் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை, நான் சீயோன் வாசி, நான் தேவனுடைய பிள்ளை, ஆகவே நான் என்ன செய்ய மாட்டேன், தீமைக்கு தீமை செய்ய மாட்டேன். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நம்ம கொடுக்கப்பட்ட ஆலோசனையை கவனிங்க. தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஆகவே சீயோன் வாசியே, கர்த்தருடைய ராஜ்யத்தின் பிள்ளையே, சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிற சீயோன் வாசியே, நீ என்ன செய்? தீமைக்கு தீமை செய்யாதே, உதாசீனத்துக்கு உதாசீனம் செய்யாதே, மாறாக நீ ஆசீர்வதி, நீ ஆசீர்வதி. நீ எதுக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறாய்? தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நீ தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய். ஆகவே அப்படி செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தான் இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களே தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். இப்படி நீங்க தேவனை அன்பு கூற ஆரம்பிக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை என்ன செய்றார்? ஆத்துமாக்களை காப்பாற்றுகிறார். அவர்களை துன்மார்க்கரின் கைக்கு என்ன செய்றாரு? விடுவித்து தப்புவிக்கிறார். உங்களுக்கு ஒரு பொல்லாப்பு நேரிடாது. நீங்க இயேசுவை பின்பற்றுகிற ஆடுகளாய், இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்துக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய், மனப்பூர்வமாய் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் இயேசு உங்களுக்கு வாக்கு கொடுத்ததை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எடுத்துக்கொள்ளுங்கள், யோவான் அதனுடைய 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. இப்போ ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, என் ஆடுகள் என்ன செய்யுது? என் சத்தத்துக்கு செவி கொடுக்குது, அது என்ன பின் செல்கிறது. அப்போ நமக்கு தேவன் என்ன வாக்கு கொடுக்கிற கவனிங்க, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். முதலாவது தேவன் வாக்கு பண்றாரு, நீ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற, நீ என்னை பின்பற்றுகிற, ஆகவே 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 நான் என்ன செய்ய போறேன்? உனக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையினின்று பறித்து கொள்வதும் இல்லை. இல்லை, என் கையில இருந்து என்ன செய்ய முடியாது? பறித்து கொள்ளவே முடியாது. இதே இது சொல்லிட்டு அவர் திருப்பி சொல்றார், அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். பாருங்க, ஆண்டவர் கொடுக்கிற வாக்கை கவனிங்க, எவ்வளவு நல்ல வாக்கு, நமக்கு கொடுக்கிற ஆறுதலை கவனிங்க. என் கையில நீ இருக்கிறப்பா, ஒருவனும் என் கையிலிருந்து உன்னை என்ன செய்ய முடியாது, பறிக்க முடியாது. நான் உனக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறேன், நீ கெட்டு போவதில்லை. பிதாவின் கரத்துல நீ இருக்கிறாய். பிதாவை காட்டிலும் சர்வ வல்லமையுள்ளவர் வேறு எவரும் இல்லை. ஆகவே இந்த நேரத்தில் நம்ம தேவனுக்கு அதிகமாக நன்றி சொல்லணும். இயேசு ராஜாவுக்கு நன்றி சொல்லணும். இயேசு ராஜா, என்னை உம்முடைய கரத்தில் நீ வைத்ததுக்காக ஸ்தோத்திரம், என்னை நீ பாதுகாத்ததுக்காக ஸ்தோத்திரம், எனக்கு நித்திய ஜீவனை வாக்களித்ததுக்காக ஸ்தோத்திரம், எனக்கு நீர் நித்திய ஜீவனை கொடுத்து என்னை கெட்டு போகாமல் பாதுகாத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு அதிகம் அதிகமாய் நன்றி சொல்ல நாம் இன்றைக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த காலவெளியில் நீங்கள் நானும் தேவனை இவ்வண்ணமாக ஆராதிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. இப்படி சொல்லிவிட்டு சங்கீதக்காரன் சொல்றாரு, நீதிமானுக்காக என்ன விதைக்கப்பட்டிருக்கிறது? நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் தான் நீதிமான்கள். அப்ப இந்த நீதிமான்களுக்கு தேவன் ஏதோ விதைச்சு வச்சிருக்காரு. என்ன வச்சிருக்காரு? வெளிச்சம், மகிழ்ச்சி. இந்த வெளிச்சம் மகிழ்ச்சி ஏன் விதைச்சு வச்சிருக்காரு? ஏன்னா நீதிமானுக்கு துன்பங்கள் வரும், வசனத்தின் நிமித்தமா பாடு வரும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புத்தகம் 34ஆம் அதிகாரம் பாருங்க, 19ஆம் வசனம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று நின்று அவனை விடுவிப்பார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. நீங்க துன்பப்படுறதை பார்த்து அவர் சந்தோஷப்படுகிறவர் அல்ல. நீங்க கஷ்டப்படுறதை பார்த்த உடனே அவருக்கு மகிழ்ச்சியா இல்லை, அவரும் உங்களோட சேர்ந்து விடுகிறார். உங்களுக்கு துன்பம் வரும்னு அவர் சொல்லிட்டாரு, இல்லைன்னு சொல்ல. இந்த உலகத்துல உங்களுக்கு பாடுகள் உண்டு, ஆனா பயப்படாதீங்க, நான் உன்னோட கூட இருக்கேன், நான் உலகத்தை ஜெயித்தேன். இயேசு தாமே சொன்ன வார்த்தை. இயேசு சொன்னார், இந்த உலகத்துல உங்களுக்கு துக்கம் உண்டு, கண்ணீர் உண்டு, ஆனா உங்க துக்கம் எல்லாம் சந்தோஷமா மாற்றுவேன். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. நீதிமானுடைய வாழ்க்கையில துன்பமும் துக்கமும் வரும், ஆனா ஆண்டவர் அதற்கு முன்பாக எதை விதைச்சு வச்சுட்டார் தெரியுமா? வெளிச்சமும் மகிழ்ச்சியும் விதைச்சு வச்சுட்டாரு. இருள் போல தோன்றும், ஆனா இருள்ல ஒரு நாள் வெளிச்சம் பிரகாசிக்கும்.
உங்க வாழ்க்கையில துக்கமாதி தோன்றும், ஆனா அந்த துக்கம் மத்தியில் ஒரு மகிழ்ச்சி காத்துக்கொண்டே இருக்கிறது. அது ஒரு நாள் வெளிப்படும். விதைக்கப்பட்ட பொருள் ஒரு நாள் வெளியரங்கமாகும். அல்லேலூயா. அது ஒரு நாள் கனி தரும். நீங்கள் அந்த கனியை புசிப்பீர்கள். என் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் வெளிச்சத்தையும் அவர் மகிழ்ச்சியும் விதைத்து வைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தற்காலிகமான துன்பங்கள் தான். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், இக்காலத்து பாடுகள் இனி வரப்போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அதனால்தான் பெர்க்மன் ஐயா பாடினார், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். எதற்கு இந்த உபத்திரவம்? உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவா, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஆமென். நல்ல கவனிங்க. உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் பலப்படுவதற்காக இந்த துன்பத்தையும் இந்த பாடுகளையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார். ஆனால் ஒன்று சொல்லட்டும், அந்த பாடுகளின் நேரத்திலே, அந்த துன்பத்தின் நேரத்திலே என் தேவனாகிய கர்த்தர் ஏதோ தூரமாய் ஒதுங்கி நிற்கிறவராய் இருக்க போறதில்ல, மாறாக அவர் உங்களோடைய கூட இருக்கிறவராயிருப்பார். அவர் உங்களோட கூட இருந்து நின்று உங்களை பலப்படுத்தி, உங்களுடைய உள்ளான மனுஷனை பலப்படுத்தி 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 மறுரூபப்படுத்தி உங்களை நிலைநிறுத்துவார். இப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் ஆராதித்து வருகிறோம். அல்லேலூயா. இந்த காலவெல்ல தேவனுக்கு அதிகமான நன்றி சொல்லுங்க. எனக்காக என் ஆண்டவராகிய கர்த்தர் அவர் வெளிச்சத்தையும் மகிழ்ச்சியையும் விதைத்து வைத்திருக்கிறார்.
அது என் வாழ்க்கையில கனி தரும். அது என் வாழ்க்கையில கனி தரும். என் வாழ்க்கை துன்பத்தோடு முடிந்து விடாது, கண்ணீரோடு முடிந்து விடாது. என் தேவன் என் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். என் தேவன் என் துன்பத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுவார். என் தேவன் என்னுடைய இருளை நீக்கி அது வெளிச்சமாய் பிரகாசிக்க பண்ணுவார். இதுதான் நீதிமானுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். மறந்து விடாதீர்கள். தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் தருகிறார். 12ஆம் வசனத்தை கவனிங்க. சங்கீதக்காரன் சொல்றார், நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்க, கொண்டாடுங்க, கொண்டாடுங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு நல்ல தேவனை நமக்கு தேவனா வச்சிருக்கிறோமே. நம்மை குறித்து கரிசனை உள்ளவர், நம்மை ரட்சித்தவர், நம்மை பாவத்தை அடிமைத்தனத்தை மீட்டெடுத்தவர், தம்முடைய பிள்ளையாய் நம்மை அங்கீகரித்தவர், தம்முடைய நீதியை நமக்கு கொடுத்து தேவன் தம்முடைய சாயலை நமக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட நல்ல தேவனை நமக்கென்று ஒரு பரம ராஜ்யத்தை வைத்திருக்கிறாரு. திவ்ய சுபாவத்தில் பங்குள்ளவர்களாய் தேவன் நம்மை மாற்றுகிறாரு. இப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறபடினாலே நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். என்ன செய்யுங்க? அவருடைய பரிசுத்தத்தை நினைவு கூர்ந்து கொண்டாடுங்க. எப்படி கொண்டாட போறீங்க? அவருக்கு நன்றி பலி செலுத்தி, நன்றி பலி செலுத்தி, அவருக்கு துதிகளை செலுத்தி, அவரை மகிமைப்படுத்தி இந்த காலவேளையில் நீங்களும் நானும் தேவனை ஆராதிக்க போகிறோம். ஆண்டவருக்கு பிரியமான பலி எது தெரியுமா? நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியின் மேலே என் தேவனாகிய கர்த்தர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி தேவனுக்கு நாம் செலுத்த போகிறோம். இயேசுவே, நீர் என் ராஜாவாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவே, நீர் என் இரட்சகராக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எனக்காக இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை நீர் வைத்திருக்கிறீரே ஸ்தோத்திரம். எனக்கு நித்திய ஜீவனை நீ வாக்களித்தீரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனப்பூர்வமாக சந்தோஷமாக இந்த காலவேளையிலே தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல போகிறோம். பயத்தோடும் பக்தியோடும் நாம் அவரை ஆராதிக்க போகிறோம். அவருக்கு நம்ம இப்படிப்பட்ட பலியை செலுத்தும் பொழுது தேவன் இந்த ஸ்தோத்திர பலியின் மேலே பிரியப்படுகிறவராயிருக்கிறார். பிரியப்படுகிற தேவன் முகர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.